Hi, welcome to Geethasaraswathi boutique. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நார்மல் பேண்ட் கட்டிங் தான் பார்க்க போகிறோம். நார்மல் பேண்ட் வந்து அளவு பேண்ட் வச்சு நம்ம எப்படி வெட்டுறது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணிக்கோங்க. சப் சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும்.
இன்னொரு லைன் பக்கத்துலயே இருக்கு.
டக்குன்னு நீங்கள் வந்து வீடியோ பார்க்கலாம்.
ஆ ஆ ஆ.
வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இந்த மெட்டீரியல் வந்து நான் ரெண்டு மீட்ரு இருந்துச்சு. ஃபேண்ட்டுக்கு வந்து ரெண்டரை மீட்ருக்கு ரெண்டரை மீட்ரு இருக்கணும், ரெண்டரை மீட்டருக்கு மேலே தான் வரணும். ஆனால் இப்போது மெட்டீரியல்லையே வந்ததுனால அது கொஞ்சம் துணி கம்மியாக தான் இருக்குது. ரெண்டு மீட்ரு தான் வந்து இருக்குது. அதை நம்ம இப்போ அட்ஜஸ்ட் பண்ணி தான் தைக்க போகிறோம். நார்மல் பேண்ட் அப்படிங்கிறதுனால பிரச்சனை கிடையாது. அவங்க கொடுக்குற அளவு வச்சு அப்படியே ஸ்டிச் பண்ணி கொடுத்துர்லாம். செமி பட்டியாலாவாக இருக்குது, அந்த மாதிரி ஃபேண்ட்டு வந்து டிஃப்ரெண்ட்டாக நம்ம தைக்க போகிறோம் அப்படிங்கிறப்ப துணி வந்து கொஞ்சம் பத்தாமல் இருக்கும்.
அங்க ஜாலியா திருப்பூர்ல.
வா நம்ம எவ்வளோ ஈஸியாக அளவு பேண்ட்டை வச்சு நம்ம வெட்டுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஸ்லீவை வந்து அந்த துணியை வந்து ரெண்டாக மடிச்சுக்கிட்டேன்.
ம். ம். ஜாலியா இருக்கு.
அந்த மாதிரி நான் காமிக்கிற மாதிரி மடிச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாக மடித்த துணியை நாலாக நம்ம வந்து ஃபோல்ட் பண்ணிக்கணும். சரிங்களா? துணி முதல்ல எவ்வளோ இருக்குதுன்னு சொல்லிட்டு உங்கள் டேப் வச்சு நீங்கள் அளந்துக்கோங்க.
சூப்பர். வேலையே முடிஞ்சு போச்சா?
எனக்கு ரெண்டு மீட்ரு தான் இருந்துச்சு. ஃபேண்ட்டோட பீஸ் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு மீட்ரு தான் இருந்துச்சு. ரெண்டு மீட்ருக்கு மேலே தான் இருந்தால் நமக்கு ஃபேண்ட்டு தைக்கிறதுக்கு கம்ஃபர்டபுளாக கரெக்டாக இருக்கும். இப்போது பீஸ் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாக மடிச்சிருக்கேன்.
ம்.
அதை இப்போது நாலாக மடித்து நம்ம போட்டுக்கணும். நாலாக மடிச்சுக்கிட்டு போட்டாச்சு. கரை பாகத்தை நமக்கு ஆப்போசிட் இருக்கிற மாதிரி வச்சுக்கணும். அதுபோல் என்ன பண்ணணும்னா நம்ம வந்துட்டு மடிப்பு பகுதியை கீழே வச்சுக்கணும்.
போன பிள்ளைங்க சாப்ட்டாங்க.
நமக்கு கீழே அந்த மாதிரி போட்டுக்கிட்டோன்னா பட்டி வெட்டும் போது நான் வீடியோவில் காமிக்கிறேன் பார்த்தீங்களா, அதே மாதிரி போட்டுக்கிட்டிங்கன்னா பட்டி அந்த ஃபேண்ட்டோட மேல் பட்டி இருக்குது பார்த்தீங்களா, அது வெட்டும் போது நமக்கு ரெண்டு பீஸாக கிடைக்கும்.
ஆமா. புள்ளைங்க சாப்பிடும்போது குடுத்துட்டு சாப்பிடும்போது
நம்ம ஜாயின் பண்ணிக்கலாம். அதுவே நம்ம ஆப்போசிட்டில் மேல் பகுதியை கீழ்ப்பகுதியாக போட்டு வெட்டணும் அப்படின்னா நாலு பீஸாக கிடைக்கணும். நாலுமே ஜாயின் பண்ணணும். இது இப்போ ரெண்டு பீஸாக கிடைக்கும். நம்ம அப்படியே ரெண்டு ஒன்று வந்துட்டு நம்ம இது இது பண்ணுவோம் இல்லைங்களா, நம்ம நாடாக விடுவோம்ல, அதை அடிக்கிறதுக்கும் இன்னொன்று ஜாயின் பண்ணுறதுக்கும் கரெக்டாக இருக்கும். நல்லா கவனிங்க. ஃபேண்ட்டை வந்து ரெண்டாக மடித்து நாலாக போட்டுட்டேன். மடிப்பு பகுதி நம்மக்கிட்ட இருக்கணும்.
பழசுதான் ட்ரையர்ல இருந்தா இந்த பக்கந்தாங்க வெயில் அடிக்கு.
அந்த பிசிறு வந்து நமக்கு நம்ம நம்ம எதிர வந்து இருக்கணும்.
அதனால
நாலு பிசிறு தெரியும், அது வந்து நமக்கு அப்படியே ஆப்போசிட்டில் இருக்கணும். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நான் காமிக்கிற மாதிரி நீங்கள் துணியை போட்டுக்கிட்டிங்கன்னா நாலாக நம்ம வந்து ஒட்டு வைக்க தேவையில்ல, ரெண்டாக மட்டும் நம்ம நமக்கு கட் பண்ணும் போது கிடைக்கும்.
மெலிசு தாங்க துணிங்க. பெரிய பொருள்ல அந்த மாடியில கொண்டு போய் போட்ருங்க.
சரிங்களா? இப்போ எப்படி வெட்டுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். அளவு பேண்ட் வந்து எடுத்துக்கோங்க. அளவு பேண்ட்டு எடுத்துட்டு அதில் அந்த பட்டி இருக்குது பார்த்தீங்களா, மேலே அந்த பட்டியோட துணியை வந்து மடித்து விட்டுக்கோங்க. ஏன்னா இப்போ நம்ம வெட்ட போகிறது இந்த கால் பீஸு மட்டும் தான் நம்ம வெட்ட போகிறோம், பட்டி பீஸ் வெட்ட போகிறது இல்லை இப்போதைக்கு. அதனால் இந்த கால் பீஸை அப்படியே வந்து உங்களோட துணி மேலே மெயின் கிளாத்து மேலே இந்த மாதிரி போட்டுக்கோங்க.
மெயின் கிளாத்து மேலே இந்த மாதிரி போட்டு எடுத்துக்கோங்க. உங்களுக்கு இது கம்ஃபர்டபுளாக இல்லை அப்படின்னா பின்னாடி கூட உங்கள் பேண்ட்டை வந்து திருப்பி போட்டுக்கிட்டிங்கன்னா அதில் எவ்வளோ பிசுறு விட்டுருக்காங்க, எவ்வளோ எக்ஸ்ட்ரா துணி விட்டுருக்காங்கங்கிறது உங்களுக்கு நல்லாவே தெரியும்.
கொஞ்சம் தூரத்தில் வந்தான். காலையில் கூட வந்து கொஞ்சம் கூட்டிகிட்டு போயிட்டு ஹாஸ்பிட்டலுக்கிட்ட விட்டுட்டு வந்தேன்.
அதை வச்சுட்டு கூட நீங்கள் எவ்வளோ துணி விடணும் கால்கிட்ட அப்படிங்கிறத நீங்கள் வந்து கால்குலேட் பண்ணிக்கலாம்.
இன்னைக்கு தான்
உங்களுக்கு புரியுதுங்களா? இந்த மாதிரி பட்டியை வந்து மேல் பட்டியை இப்படி மடிச்சுட்டு அதுக்கப்புறமா நம்மளோட அளவு சாரி மெயின் கிளாத் மேலே இந்த மாதிரி போட்டுக்கோங்க. கரெக்டாக போட்டுட்டு நம்மளோட பேண்ட்டில் இந்த சென்டர் பாயிண்ட் இருக்குது பார்த்தீங்களா, நம்ம அந்த நாலு து இந்த ரெண்டு துணியும் கீழே ஜாயின் பிடிப்போம்ல காலுக்கிட்ட கரெக்டாக. இங்கே பாருங்கள், நான் எடுக்கிற பகுதியில் கரெக்டாக நம்மளோட மெயின் கிளாத் மேலே அந்த மாதிரி அளவு அளவு பேண்ட்டு வச்சு மார்க் பண்ணிக்கோங்க. எக்ஸ்ட்ரா கீழே முக்கால் இன்ச்சு மார்க் பண்ணிக்கோங்க. இதில் வந்து எக்ஸ்ட்ரா ரொம்ப பிட்டுன்னு இருக்குது, உக்காந்து எழுந்திருக்க முடியல அப்படின்னு சொல்லவும் நான் ஒரு ஒரு இன்ச்சு பக்கம் நான் குறைச்சிக்கிட்டேன். குறைச்சிட்டு கரெக்டாக உங்களோட அளவு பேண்ட்டு எவ்வளோ தூரம் இருக்கோ அந்த பேண்ட் அளவு நீங்கள் வளைவாக கட் பண்ணிக்கிட்டு வாங்க. அந்த நம்மளோட பேண்ட்டு சேஃப் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி கட் பண்ணிட்டு வரணும். கீழே எக்ஸ்ட்ரா வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாலு இன்ச்சு நாலரை இன்ச்சு இருக்குது. அதை வந்து நான் அப்படியே வச்சுக்கிறேன். ஏன்னா ஃபேண்ட்டுக்கு கேன்வாஸ் கொடுக்கல அப்படிங்கிறதுனால ரெண்டாக மடிச்சுக்கிட்டேன் அப்படின்னா கரெக்டாக இருக்கும். ஒரு அஞ்சு இன்ச்சு எனக்கு கிடச்சிருக்கு, எக்ஸ்ட்ரா இருக்குது. இது வெட்டியும் வேஸ்ட்டாக போயிடும். அதுக்காக அப்படியே ரெண்டாக மடிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை அப்படியே அந்த துணியை நான் விட்டுட்டேன். எக்ஸ்ட்ரா துணி விட்டுட்டு தான் நான் கட் பண்ணியிருக்கேன். அந்த ஃபேண்ட்டோட சேஃபுக்கு எக்ஸ்ட்ராவே நான் துணி விட்டுட்டு கட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு தெரியணுங்கிறதுக்காக ப்ளூ கலர் பெனில் தான் நான் மார்க் பண்ணுறேன். அந்த ஃபேண்ட்டோட சேஃப் வந்து அப்படியே உங்களுக்கு தெரியும். நம்ம கட்டிங் போடும்போது அளவு பேண்ட்டை வச்சு இது மாதிரி தான் நீங்கள் கட் பண்ணிக்கணும். ரொம்ப ஈஸியான மெத்தட் தான் இது. கீழே ஒரு அஞ்சு இன்ச்சு துணி இருக்குது, நான் அதை அப்படியே விட்டுருக்கேன். ஏன் அப்படின்னா கே அந்த இடம் நமக்கு மொத்தமாக வேணும் அப்படிங்கிறதுனால கேன்வாஸ் வைக்காமல் மடிப்பாகவே ரெண்டு மடிப்பாக மடிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் விட்டுருக்கேன்.
ம்ஹும்.
அவ்வளோதான், ரெண்டு காலும் வந்து நமக்கு கிடச்சிருச்சு.
ம்.
மேல் பட்டி தான் இப்போ வந்து நம்ம வெட் வெட்ட போகிறோம். அவ்வளோதான். அளவு பேண்ட்டில் இருக்க மாதிரி நான் அளவு வச்சுட்டு எக்ஸ்ட்ரா வந்து இந்த மாதிரி அந்த நடுப்பகுதிக்கு அந்த கரை பாகத்தில் குறிக்கிறோம் இல்லைங்களா, அந்த அளவு வந்துட்டு நான் எக்ஸ்ட்ரா ஒரு இன்ச்சு நான் வச்சுருக்கேன். லூஸ் வேணும், ஃபேண்ட்டு வந்து லூஸ் வேணும் அப்படின்னா இந்த மாதிரி நீங்கள் வச்சுக்கலாம். வெட்டி பீஸு மிச்சம் எடுத்தது போக இந்த மாதிரி தான் கிடைக்கும். அந்த பேண்ட்டை எடுத்ததுக்கப்புறம் பாருங்கள், எடுத்ததுக்கப்புறமா மீதமுள்ள துணியில் மேல் பட்டி வரைய போகிறோம். அதுவும் கட் பண்ணியாச்சு அப்படின்னா நமக்கு வந்து இந்த ஃபேண்ட்டு துணியிலேருந்து தான் நெக்கு டிசைன் வைக்கணும்னா மிச்ச துணி இந்த பேண்ட்டில் இருந்தால் நமக்கு டாப்பில் வந்து நெக் நெக்கில் வந்து டிசைன் வைக்கிறதுக்கு இந்த ஒயிட் கலர் துணி யூஸ் ஆகும். பட்டி இந்த மாதிரி வச்சு பாருங்கள். கீழே ஒரு ஒன்றரை இன்ச்சு இல்லைன்னா ஒரு இன்ச்சு உங்களுக்கு என்ன கம்ஃபர்டபுளாக இருக்கோ அந்த அளவு விட்டுட்டு நீங்கள் இந்த மாதிரி மார்க் பண்ணிக்கோங்க. நான் ஒன்றரை இன்ச்சு விட்டுருக்கேன். விட்டுட்டு நம்ம பேண்ட்டில் இருக்கிற பட்டி துணி அப்படியே வந்து நம்மளோட அளவு துணியில் போட்டிருக்கேன். ஒன்றரை இன்ச்சு விட்டுட்டு தான் நான் போட்டிருக்கேன். எதுக்குன்னா மேலே வந்து பார்த்திங்கன்னா நாடா கோக்கிறதுக்காக அந்த ஒன்றரை இன்ச்சுமே நான் விட்டுருக்கேன். கீழே வந்து பார்த்திங்கன்னா அரை இன்ச்சு வந்து எக்ஸ்ட்ரா வச்சுக்கணும். ஏன்னா இந்த தையல் பிடிக்கும் போது நமக்கு கரெக்டாக இருக்கும். அதுக்காக விட்டுட்டு சைடில் பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டரை இல்லைன்னா மூணு இந்த மாதிரி அளவு கரெக்டாக வச்சுக்கோங்க. வச்சுட்டு நீங்கள் மார்க் பண்ணிக்கோங்க. ஏன்னா இப்போ ரெண்டு பக்கமும் நம்ம வந்து அடித்தாகணும். ஒரு பக்கம் நார்மலாக அடிக்கணும், இன்னொரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா கா ஒரு ஒன்றரை இன்ச்சு இந்த மாதிரி அடித்தாதான் நமக்கு அந்த நாடாவுக்கு கரெக்டாக நம்ம அதுக்கு சேஃபாக கரெக்டாக அழகாக இருக்கும். முன்னாடி பார்க்குறதுக்கு நீட்டாக தெரியும். அவ்வளோதான். துணி அதிகமாக விடாமல் கூட அடிக்கலாம், அது ஃபினிஷிங்காக தெரியாது. அதுக்காக தான் இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா துணி க இது பண்ணிக்கிறது. முடிஞ்சிருச்சு அப்படின்னா இதோட ஸ்டிச்சிங் வீடியோ வந்து நான் அடுத்த வீடியோட அப்லோட் பண்ணுறேன். இதுதான் பட்டி. பட்டி வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பீஸாக எனக்கு கிடச்சிருக்கு.
ம் நீங்கள் என்ன நினச்சிட்ருக்கீங்க?
ஒட்டு வைக்கிறது இதுல வந்து பார்த்திங்கன்னா தையல் மட்டும்தான் போடணும்.
ம்
நாலாக நமக்கு கிடைக்கிதுன்னா அங்கங்கே தையல் அடிச்சுக்கிட்டே இருக்கணும். இது வந்து கொஞ்சம் ஈஸியாக நமக்கு வேலை முடிஞ்சிடும். இதுதான் நார்மல் பேண்ட்டோட கட்டிங்கு.
ம்
இந்தமாரி வெட்டி பாருங்கள், ஈஸியான மெத்தடாக தான் இருக்கும். மிச்சம் இருக்கிற துணியை நம்ம வந்து மேல் டாப்புக்கு நெக்குக்கு வந்து நம்ம டிசைன் வைக்கணும் அப்படின்னா நம்ம இதை தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம்.
சொல்லுங்க மணி, சொல்லுங்க கேள்விப்பட்டீங்களா?
பைப்பிங் வைக்கிறதுக்கு, டிசைன் வைக்கிறதுக்கு எல்லாமே யூஸ் ஆகும் இந்த ஒயிட் கலர் கிளாத்து.
இது முன்னாடி கட் பண்ணிட்டீங்களா?
ஃபேண்ட் வந்து கட் பண்ணி முடிச்சாச்சு. இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அளவு போட்டுமே நம்ம பேண்ட்டு வெட்டலாம். வேணும் அப்படிங்கிறவங்க கமெண்ட் பண்ணுங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா அளவு பேண்ட்டு வச்சு தான் நான் இப்போ வந்து கட் பண்ணியிருக்கேன். ரொம்பவே ஈஸியாக முடிகிற விஷயம். திருப்பி போட்டுட்டு நீங்கள் மார்க் பண்ணுனீங்க அப்படின்னா கரெக்டாக உங்களுக்கு அமைஞ்சிக்கும். அந்த கட்டில் நாலு பகுதி ரெண்டு பேண்ட்டையும் ஒன்று சேர்ப்போம் இல்லைங்க பார்த்தீங்கன்னா, அந்த இடத்த மட்டும் கவனமாக நீங்கள் அடிச்சுக்கிட்டிங்கனாவே போதும். உட்காந்து எழுந்திரிக்கிறதுக்கு சிரமமாக இருக்காது. Thank you for வாட்சிங். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.